சாரி சார் நீங்க பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பயமா இருக்கே சார் காஸ்டியூம்லாம் என்ன சார் எல்லாம் ப்ரமோஷன் காக தான் படுத்து பின்னாடி கூட பிரிண்ட்லாம் பிரிண்ட் வரதா வாவ் சக்தி திருவேந்திரன் செப்டம்பர் 19th ல அண்ணா ஆனா ப்ரமோஷன்ல கூட எமோஷன் நீங்க வந்து அந்த ப்ரமோஷனை மறக்கல தெரியுமானே थैंक यू 19th மட்டும் நீங்க மறக்கவே இல்லனே சரி எப்ப முதல் கையை விட வச்சீங்க சூப்பர் எங்களுக்காக சக்தி திருமோன் படத்துக்காக அவங்க அடுத்த அனைத்து மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இருபத்தஞ்சி படம் இது வரைக்கும் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க என்னால் இப்போவும் நம்ப முடியல இப்போ தான் ஜீவா சங்கரோட டைரெக்ஷனில் நான் படம் ஷூட்டிங் ஆரம்பித்த மாதிரி இருக்குது நேற்று சட்டுன்னு பார்த்தா இருபத்தஞ்சி படம் ஆக்சுவலி இந்த இருபத்தஞ்சி படத்தோட கவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஹீரோ நடித்த படத்தெலாம் சேர்க்கல அவங்க அந்த கிழக்கு கடற்கரை சாலையை பார்த்துருக்கீங்களா நான் ப்ரொஃபஸராக ஆக்ட் பண்ணியிருப்பேன்ல ஆமாம் அந் ஆ பார்த்துருக்கீங்கல்ல அந்த படம் ஆத்தி ஸ்டூடியோவில் அப்பியர் பண்ணது சாந்தனு படத்தில் கெஸ்ட் டூல் பண்ணது சின்ன சின்ன படங்களில் நடித்த கெஸ்ட் எல்லாம் சேர்த்து இருபத்தஞ்சி கவுண்ட் வந்திருக்கு ஐ திங்க் நான் வந்து ஒரு இருபது பத்தொம்பது பண்ணியிருப்பேன் நினைக்கிறேன் ஸோ எனிஹவ் எல்லா படமும் சேர்த்து இருபத்தஞ்சி படமாக ஆயிடுச்சு ஆமாண்ணா அந்த இருபத்தஞ்சாவது படம் வந்து உங்க படமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக கரவு கூட நினச்சி பார்க்கல பிரபு அதான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன் நான் இது மாதிரி உங்கள் கூட ஒர்க் பண்ணுவேன்னு தெரியாமலே எல்லா இடத்துலையும் எனக்கு பிடிச்ச படம் வந்து அருவி அருவின்னு சொல்லியிருக்கேன் அந்த மலைப்பு போகாத அளவுக்கு வாழும் ஒரு ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருந்தீங்க ஒரு நாள் நான் வீட்டில் இருக்கும்போது மெசேஜ் வந்துச்சு ஆக்சுவலாக அருண் குருபுக்கிட்டேருந்து உங்களை பார்க்கணும் சார் கூட படம் பண்ணணும்னு சொல்லிட்டு சத்தியமாக நம்பவே இல்லை பிரபு நீங்கள் எனக்கு தான் மெசேஜ் பண்ணீங்கன்னு விஜய் தேவரை கொண்டா சார் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு மச்சான் வா படம் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இல்லை மச்சான் நான் வரேன் மச்சான்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லி சொல்லியிருப்பீங்க நீங்கள் தான் வந்து பிஸியாக இருக்கேன் இல்லை அந்த கதை மேட்ச் ஆகலைன்ற மாதிரி உங்கள் பதிலெலாம் சொல்லியிருக்கீங்க ஒருவேளை விஜய்தேவோட கொண்டு போகிற அவருக்கு போகிற மெசேஜ் எனக்கு தெரியாமல் போட்டிங்களோன்னு நினச்சி பார்த்தேன் அப்புறம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது கூட உங்கள் நீங்கள் கதை சொன்ன விதம் பர்சனாலிட்டி எல்லாத்தையுமே வந்து ரொம்ப தான் பார்த்துட்டு இருந்தேன் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்த படத்தை பண்ணிடணுன்ற முடிவோடு தான் மீட் பண்ணேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் சொல்லும்போது வேறு லெவல் பட்ஜெட்டு இந்த படத்தில் வந்து நான் வழக்கமாக மீடியம் பட்ஜெட்டாகவே பண்ணி பழக்கப்பட்டேன்னா வந்து இந்த படத்தை பண்ண முடியுமான்னு என்னால் வந்து நோன்னு சொல்ல முடியாது வந்து கேட்குற அருண்பாச்சு சரின்னு ஒத்துக்கிட்டேன் கதை வேறு பயங்கரமாக இருந்துச்சு ஒரு வழியில் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு செகண்ட் ஆஃப் கேட்டு முடித்தேன் எனக்கு கதை புரியல ஏன்னா ஃபுல்லாக அரசியல் அரசியல் பொறுத்த வரைக்கும் பெரிய அறிவுலாம் எனக்கு கிடையாது சரி ஏதோ அருண் பொறுப்பு தானே சொல்கிறாரு கண்டிப்பாக அருவியில் நிறைய அரசியல் பேசியிருப்பார் மக்கள் சார்ந்த அரசியல் நிறைய இருக்கும் அவர்கிட்ட ஸோ ஃபஸ்ட் ஆஃப் கேட்ட உடனே பட்ரோல் நம்ம வரும்போதே முடிவு பண்ணிட்டேன் ஆனால் அவர் பயங்கர செலவாக போல் இருக்கே பட் என்ன பண்ணுறது அருண் பிரபு கேட்டார் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கதையும் வேறு லெவலில் இருந்துச்சு செகண்ட் ஆஃப் கேட்கும்போது எனக்கு ஒன்றுமே என்ன அரசியல் தெருக்கிது வசனங்கள்லாம் வந்து புரியல இது என்ன சொல்ல வராதுன்னு தெரியல சரி படம் போட்டு கடைசியில் நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்க எதுவும் குறியிட்டு இதாக வச்சிருக்காரு படத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து கேட்டேன் புரியுது சார் டேரக்டாக சொல்லியிருக்காரு நேராக தெரிக்கிது உங்கள் நிலமை என்ன ஆகும்னு தெரியல இந்த படத்துக்கு அப்புறம்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க என்ன ஆனாலும் இது ஆர்ட் ஃபார்முக்குள்ள இருக்குது பிரபு ஆர்டாக தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க என்ன நீங்கள் எப்படி சொல்லியிருந்தாலும் எந்த கட்சியை பற்றி நீங்கள் என்ன பேசியிருந்தாலுமே இதை வந்து எல்லாருமே கண்டிப்பாக படமாக மட்டுந்தான் பார்ப்பாங்க நானும் அப்படி தான் பார்த்தேன் ஸோ ஒன் ஆஃப் தி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் இன் மை கெரியர் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஒரு படம் உருவாகுதுன்னா வந்து அதுக்கு டேரக்டர் எவ்வளோ முது முழு முதற்காரணும் எனக்கு நல்லாவே தெரியும் ஒரு கதையை எனக்காக எழுதி சுமந்து ஒரு அஞ்சு வருஷம் ப்ராசஸ் பண்ணி அப்புறம் ஃபோர்த் இயரில் இது ஆக்சுவலாக நாலஞ்சு வருஷம் எனக்காக அந்த கதையை கொண்டு வந்து என்னை ப்ரெசென்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இப்போ பெருமை படமாக இந்த படம் வந்து இந்த கம்பெனிக்கு அமைஞ்சிருக்கு தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் சூப்பர் இந்த படம் வெற்றியை தொடர்ந்து நான் இன்னும் நிறைய பேருக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியும் அந்த வெற்றி எனக்கு கொடுக்க போதை நினைக்கும்போது தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் ஒவ்வொரு படமும் உருவாகிறதுக்கு காரணமும் வந்து கண்டிப்பாக இப்போ ஒரு கண் நீங்கள்னா இன்னொரு கண் வந்து கேமராமேனோட கண் ஷெல்லியோட உழைப்பு வந்து மிகப்பெரிய உழைப்பு ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கூட இந்த அளவுக்கு காம்பினேஷன் இருக்குமான்னு தெரியல அவங்க சார் சொன்ன மாதிரி குசு குசுன்னு பேசிப்பாங்க என்ன பேசிக்கிறாங்களே தெரியாது வேறு லெவல் காம்பினேஷன் நீங்கள் ரெண்டு பேருமே

வழக்கமாவே அவ அவரோட அருவி படம் அண்ட் வாழ் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் செலெக்ஷன் ரொம்ப இருக்கும் இந்த படத்தில் யார் செலக்ட் பண்ண நான் எல்லா கான்டாக்டும் கொடுக்குறேன் அவர்கிட்ட தெரிஞ்சவங்க நடிச்சவங்க டாப்ல இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொடுக்கும்போது இல்லை சார் நான் ஒரு பெக்யூலராக தேடிட்டு இருக்கேன் தேடிட்டு இருக்கேன் சொல்லிட்டு கடைசியாக வந்து திருப்தியை செலக்ட் பண்ணி ஃபோட்டோ காமிச்சாரு அப்போதான் தான் வெரி பெக்யூலியர் ஃபேஸ் இந்த படத்தில் வந்து இந்த கேரக்ட் இந்த கேரக்டருக்கு வந்து இவங்களை இவங்க இந்த மாதிரி ஒரு ஒரிஜினல் எமோஷன் ஃபீலிங் கொடுக்க முடியாது யாருனாலையுமே சூப்பர் இவர் படத்தை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சினிமா மாதிரி தெரியாது ரியல் கேரக்டர்ஸ் யாருக்கு மேக்கப் கிடையாது ஆக்சுவலாக ஒருத்தர் கூட மேக்கப் இல்லாமல் ரியலாக வேர்த்து வெறுவெடுத்து படம் பண்ணி வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அண்ட் அவர் கூட நிறைய கற்றுக்கிட்டேன் நிறைய இன்புட் எனக்கு கிடைச்சிது ஆஸ் அ டேரக்டராக நிறைய எனக்கு உங்கள் உங்களை அறியாமல் எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்கீங்க பிரபு அண்ட் தேங்க்யூ ஸோ மச் சார் உங்கள் கூட ஒர்க் பண்ணதே ரொம்ப சந்தோஷம் எனக்கு அண்ட் அசிஸ்டண்ட் டேரெக்டர்ஸ் டெக்னிக்கல் டீம் இந்த நிகழ்ச்சியை வந்து இவ்வளோ சர்பேஜ் கொடுத்தவங்க எல்லாருக்கும் என்னோடய மரமாக நன்றி அண்ட் ஒன் செகண்ட் தனஞ்சன் சார் இங்கே இருந்தாலும் உங்களோட விஷிங்ஸ் எனக்கு எனக்கு எப்போமே இருக்குது உங்கள் விஷஸ் இருக்குது தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த படத்துக்கு அப்புறமா நம்ம கம்பெனி இன்னும் ஒரு ஸ்டாண்டடுக்கு போகணும்னு நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் பிரபு தேங்க்ஸ் செகண்ட் இங்கே வந்து இந்த விழாவை செலவு வச்சு கொடுத்தேன் அத்தனை பேருக்கும் நன்றி அண்ட் இன்னைக்கு வந்து முக்கியமான நாள் அப்படின்றதுனால நூறு சாமி அனௌன்ஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணோம் நூறு சாமி வந்து மே மாசம் ஒன்றாந்தேதி திரைக்கு வரும் சஜிஸ்டர் சொன்ன மாதிரி அது பிச்சைக்காரனோ கூட ஒரு நிமிஷம் கண்டிப்பா மயிலிருக்கும் தேங்க் யூ ஸோ மச் ஸோ சார் ஆனால் அங்கே அப்படியே விட போகிறது கிடையாது தனித் ஜெயன் சார் பேசும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து வேற பிளான்ஸ்லாம் இருக்காது சார் வந்து சொல்லுவாரு அப்படின்னு ஒரு விஷயம் அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு ஆனா அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வேற பிளான் சொன்னால் எங்கள் மைண்ட்ல என்னப்பா அப்படி ஒரு மாதிரி போச்சு சார் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் மாதிரி கியூரியஸா இருக்கு சார் வேற ஆங்கர் வெச்சுக்கலாம் தான் இல்ல இல்ல அந்த மாதிரி அது உங்களுடைய பிளான் எனக்கு தெரியும் கதர் அது யார் சார் ஒரு நிமிஷம் சார் ஒரு நிமிஷம் அது விசில் அடிச்சது உங்களுக்கு பிடிக்காதவங்க தான் அது நியாயமே கிடையாது சார் அது அரசியல் தான் அப்படி நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க இல்ல அது கிடையாது அதெல்லாம் இல்லைங்க எனக்கு அரசியல் எல்லாம் இப்போதைக்கு ஆர்வம் இல்ல அது வேற ஒரு பிளான் இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்காக நான் வந்து தேடி தேடி கால் ப இப்போ இன்ஃபேக்ட் நம்ம ரோமியோ டேரக்டர் விநாயக்கெல்லாம் நானாக கால் பண்ணி கூப்பிட்டேன் ஜோஷோவாக கால் பண்ணி கூப்பிட்டேன் விஜயாந்தியோட ஒரு தனிப்பட்ட பலத்தினால வந்து எனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு நாலு படம் தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும் இல்லை அதிகபட்சம் அஞ்சு ப்ரொடியூஸ் பண்ண முடியும் பட் இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும் நிறைய புது புது இயக்குநர்களை ஊக்குவிக்கணும் நல்ல நல்ல கண்டென்ட்டை நிறைய லாங்குவேஜஸில் கூட ப்ரொடியூஸ் பண்ணுற ஆசை இருக்குது அது தனியாக என்னால் பண்ண முடியாது அதுக்கு வந்து பெரிய பலம் வேணும்

இப்போ இந்த காஸ்ட் இன் க்ரூல யார் கேங்ஸ்டர் யார் ஹஸ்லர் யார் ட்ரிக்ஸ்டர் நான்தான் உங்களை தவிர சார் அது சொல்ல விட்டுட்டேன் இங்க இங்க உங்கள தவிர நம்மளுடைய காஸ்ட் இன் க்ரூல காஸ்ட் இன் க்ரூல வந்து எல்லாரும் அவரும்தான் சார் கேங்ஸ்டர் ஒருத்தங்க ட்ரிக்ஸ்டர் ஒருத்தங்க ஹஸ்லர் ஒருத்தங்க குடுக்குறோனா என்ன சேக்க கூடாதா உங்களுக்கு சேக்க கூடாது சார் நீங்க கேம்லயே இல்ல ஆட்ட யாரெல்லாம் வச்சுக்கலாம் சொல்றீங்க நீங்க ஆமா யார் வேணா யார் வேணா இல்ல போ ரெண்டு அழகான பொண்ணுங்க இருக்காங்க அவங்களே சேத்துக்கற மாதிரி இல்ல சார் என்ன பிரபு என்ன சொல்றாங்க அவங்கள பார்த்து எப்படி சொல்றது இந்த மாதிரி என்ன பார்த்து சொல்றாங்க வைசன் थैंक यू so much வைசன் நல்லா பாருங்க பா யூ यू யூ यू சிக்ஸ்டர் கேங்ஸ்டர்லாம் நானா एक्चुअली திருடன் இருக்கவே இல்லையே நீ அங்க இருந்து செலக்ட் பண்ண சொல்றீங்களே எப்படி அவங்கள பாவும் பா கம்பேரிட்டி சரி நானு உள்ளலா ஓகே சார் இப்போ வந்து நாங்க இந்த சர்டிificate இந்த நியோ politcal فلم என்ன உங்களுடைய பார்வையில்ல சொல்லுங்க நீங்க சொல்லணும்னு ஆசை நியோ வாட் இஸ் இது வரைக்கும் பார்த்த அரசியல் படங்கள் எல்லாமே ரொம்ப புனையப்பட்டு ரொம்ப செயற்கையாக இருக்கும் ரொம்ப ரொம்ப பிராக்டிகலா இருக்கும் இப்போ நீங்க பாக்கும்போது சினிமா பார்க்குற மாதிரி உங்களுக்கு தோணாது ரொம்ப இருக்கும் ஸோ மக்களோட வாழ்வியில் பேசுறது எனக்கு தெரிஞ்ச அரசியல் வந்து பார்த்திங்கன்னா ஏழை பணக்காரன் அவங்களுக்கு பெரிய பா பெரிய வேறுபாடு இருக்குது ஜாதி அரசியல் எனக்கு தெரியாது மத அரசியல் எனக்கு தெரியாது எனக்கு தெரிஞ்ச அரசியல் என்னோடய படங்கள்லாம் தொடர்ந்து அது இருக்கும் ஏழைங்களோட பிரச்சனை எடுத்துக்கிட்டே இருக்கும் இவரோட அரசியலும் மறைமுகமாக அதை தான் சொல்ல வருது இன்னும் மக்கள் சார்ந்த நிறைய பிரச்சனைகளை வந்து ஃப்ரெண்ட்டில் வச்சு தைரியமாக பேசுகிறதுனால அது இன்னும் யதார்த்தமான விதத்தில் பேசுகிறதுனால வந்து அதை நியோபொலிட்டிக்கல்னு அவர் கூப்பிட்றாரு அதான் ரீசன் சார் இந்த படம் வந்து நிறைய பாலிட்டிக்ஸ் சார்ந்து இருக்கு நீங்களுமே பேசும்போது ப்ராக்டிக்கல் பாலிட்டிக்ஸ் இதெல்லாம் சொன்னீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாலிட்டிக்ஸ் எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க மக்கள் எது விரும்புறாங்க அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் தெரியல எனக்கு மக்களோட சாய்ஸ் தான் நீங்களுமே ஃபிங்கர்ஸ் கிராஸ் ஆக வச்சிருக்கீங்க நினைக்கலாமா சூப்பர் சோ நீங்க பேசும்போதே வந்து உங்களுடைய முதல் படம் நான் பத்தி சொன்னீங்க எனக்கு அது பேசும்போது நிச்சயமாக அந்த கேள்வி கேட்கணும்னு ஆசையாக இருந்தது உங்களுடைய நடிகராக முதல் படம் அப்படின்னா நான் அது வந்து மியூசிக் டிரெக்டராக டுவெண்ட்டி பிலிம் இப்போ இது நடிகராக டுவெண்ட்டி பிலிம் இல்ல நீங்க இசை அமைச்சிருக்கீங்க இது எப்படி இருக்கு எனக்கே நம்ப முடியலங்க ஆக்சுவலா எனக்கு உண்மையிலே மியூசிக் கூட தெரியாதுங்க ஒரு நம்பிக்கையோட வந்துட்டேன் சென்னைக்கு இந்த எறும்பு ஊற கல் தெய்யம்ன்ற பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா எனக்கு ஒண்ணுமே தெரியாது ஒரு சின்ன துளி வந்து ஒரு பெரிய பாறாங்களில் சொட்டு சுட்டா சொட்டு சுட்டா வருஷ கணக்காக விழுந்து உழுந்தா அந்த பாறாங்கல்ல பெரிய ஓட்டம் இல்லையா அது மாதிரி நான் வந்து ஒன்றுமே தெரியாதது தான் ஆனால் தொடர்ந்து ஒரு வேலையை தினைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் செய்கிறதுக்கான ரிசல்ட்டு தான் நீங்கள் வந்து மியூசிக்கில் பார்க்குறீங்க நான் ஆக்டிங்கில் பார்க்குறீங்க ஸோ இந்த இது வந்து நான் நான் பெரிய சாதிச்சிட்டேன் அப்படின்னு நான் அப்படின்றத நான் புகழ் வாங்கிக்க விரும்பலை ஐ ஸ்டில் டோன்ட் நோ இதை பார்க்குறவங்க எல்லாருமே ஆவரேஜாக இருக்கக்கூடிய ஒன்றும் தெரியாத விஜயான்டனே இவ்வளோ பண்ணும் பொழுது இவ்வளோ மியூசிக் நாலேஜோடு நான் எவ்வளோ பண்ண முடியும் இவ்வளோ நடிப்பு திறமையோடு இவ்வளோ இன்னும் எவ்வளோ பண்ண முடியும்னு சொல்லிட்டு பல பேரை ஊக்குவிக்கும் இந்த விஷயம் அப்படின்றதுக்காக சொல்கிறேன் அண்ட் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஜேர்னின்றது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான் செய்கிற அந்த முயற்சி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு மெனக்கெடல் தான் அப்படின்னு நினைக்கிறேன் சார் அதே மாதிரி உங்களுக்கு பல பரிமாணங்கள் இருக்கு இப்போ வந்து ஒரு டிரெக்டர் கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன் டிரெக்டர் விஜய் ஆண்டனி அவர்களுக்கு நடிகர் விஜய் ஆண்டனி அவர்கள்ட்ட என்ன பிடிக்கும் நடிகர் எனக்கு ஒரு விஷயம் வந்து என்ன பெருசாக காஸ்ட் பண்ண மாட்டேன் பட் அன்பார்ச்சு நான் வந்து நான் நடிச்சா தான் ஆகுதுன்றதுனால பிச்சைக்காரன் டூ என்ன பண்ணிட்டேன் பிச்சைக்காரன் இல்லாமல் இன்னொரு கதை பண்ணுறதா இருந்தால் ஐ இல் பி டெஃபினெட்லி சூஸிங் சம்படி எல்ஸ் அதான் டேரக்டர் விஜயாண்டனிக்கு வந்து விஜயாண்டனி பற்றி என்ன ஒப்பீனியன் சரி சரி அப்போ ஹீரோ விஜய் ஆண்டனி அவர்களுக்கு டிரெக்டர் விஜய் ஆண்டனி அவர்கள்ட்ட பிடிச்ச ஒரு விஷயம் இப்படி கேட்கலாமா அவுட் ஸ்டாண்டிங் டேரக்டர் சரி சார் அப்புறம் இப்படி கேட்குறேன் சார் ப்ரொடியூசர் விஜய் ஆண்டனி அவர்களுக்கு டிரெக்டர் விஜய் ஆண்டனி அவர்கள்ட்ட என்ன பிடிக்கும் பொறுப்பு செலவு பார்க்க மாட்டான் அதான் பிரச்சனை கண்ணு மண்ணும் தெரியாமல் செலவு பண்ணுவான் கேர் பண்ணிக்க மாட்டான் பட்ஜெட் பற்றி கண்டென்ட் தான் முக்கியம் நினைப்பான் அதான் ப்ரொடியூசர் விஜய் ஆண்டனி ஆமாம் கொஞ்சம் கவலைதான் ஓகே சார் சரி சார் நீங்க வந்து இப்ப ரொம்ப நேர்மையாக பதில் சொல்றீங்க அதே மாதிரி உங்களுடைய மனசாட்சி இங்க வந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கறத பாக்கணும்னு ஆசைப்படுறோம் இப்ப நான் வந்து சில கேள்விகள் கேட்கப் போறேன் உங்களுடைய மனசாட்சியாக வந்து நம்மளுடைய கதிர் அவர்கள் இருக்க போறாங்க நீங்களும் ஒரு பதில் சொல்றீங்க உங்களுடைய மனசாட்சி என்ன பதில் சொல்லுது அப்படிங்கறத வந்து நாங்க பாத்துப்போம் ஏற்கனவே ஒரு முப்பது கேள்வி கேட்டீங்க மனசாட்சி மனசாட்சி அண்ணனோட

என்னுடைய மனசாட்சியா இல்ல அவருடைய மனசாட்சியா நைன்டி கிட்ஸ்க்கு பிடிக்கலையா உங்களுடைய மியூзик எல்லாருக்கும் பிடிக்குது சார் ஓகே ஓகே ஆனா 90s கிட்ஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரி இப்போ இருக்கக்கூடிய மியூзик பெருசா இல்ல அப்படினு சொல்லி சொல்றாங்க இல்ல பிடிக்க தான் செய்து நிறைய பேர் என்கரேஜ் பண்ணி கேக்குறோம் நாம அனிருத் மியூзик கேக்குறோம் இமான் மியூзик கேக்குறோம் தாயிப் பேங்கர் கேக்குறோம் நல்லா தான் இருக்கு எல்லாமே நல்லா இருக்கு ஓகே மனசாட்சி நீங்க நல்லா இருக்கு அவரே சொல்றாரு அப்புறம் மனசாட்சி மட்டும் வேற ஏதாவது சொல்லுபோது நல்லா இருக்கு என்ன போட்டு உள்ளான்னு பாக்குறியா சரி ஓகே சார் நீங்க வந்து நிறைய புது முகங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா அந்த மாதிரி அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு சார் புதுமுக புது டைரக்டர்ஸ் புது கண்டென்ட்ஸ் தான் நிறைய பேர் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த விஜயன் ஃபிஃப் கார்பரேஷன் ப்ரொடியூஸ் பண்ணுற படங்களில் நைன்டி பர்சன்ட் வந்து நியூ டைரக்டர்ஸ் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் அதான் மனசில் இருக்கு இப்போதைக்கு சார் இப்போ பொதுவாக சினிமான்னு எடுத்துக்கிட்டோன்னா சில டெர்மினாலஜிஸ்லாம் பயங்கர ட்ரெண்ட் இருக்கு இப்போ ஃபர்ஸ்டே வந்து ஒரு பேன் இண்டியன் ஃபிலிம் யூனிவர்சல் ஃபிலிம் இல்லை ஒரு யூனிவர்ஸ் கிரியேட் பண்ணுறது மல்டிவர்ஸ் கிரியேட் பண்ணுறது அந்த மாதிரி ஸோ விஜய் ஆண்டனி அவர்களுடைய யூனிவர்ஸில் நீங்க ஒரு நாலு நடிகர்களை வந்து உள்ளே சேர்த்து நடிக்கிறோம் அப்படின்னா அந்த நாலு நடிகர்கள் யாராக இருப்பாங்க கதிர் கண்டிப்பாக கல்யாணிவ் ஓகே ரெண்டு இது இல்லாமல் யாரு வேற யாரும் இருக்கா ரெண்டு பேர்

பெஸ் ஐ சே a big thank you to you. உங்களை பத்தி ஒரு சில மீம்ஸ் மட்டும் காட்டிட்டிருك. அது மட்டும் பாக்கலாமா? கண்டிப்பா எஸ். நன்றி விஜய் ஆன்ட்டி அவர்களே சின்ன கலைவாணர் विवेक ஐயாய் இரண்டே பிறகு செல் முருகன் அவர்களுக்க வாய்ப்பு கொடுத்தமைக்காக நன்றி. மை பிளஸ் ஆர்டிஸ்ட் லாயர் ஒர்க் சந்தோஷம் எனக்கு ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு அவரை அவரை சார் சார் நான் அதான் சொன்னேன் எப்படி இந்த இந்த ஐடியா உங்களுக்கு வந்து பண்ணுங்க முழுக்க முழுக்க அருண் பிளான் எல்லாமே தேங்க்ஸ் வெரி ஹாப்பி டு யூ எஸ் அடுத்த இமேஜ் இது உங்களுடைய முதல் படம் நடிக்கிற நடிகராக ஹவு ஹவு அண்ட் இட்ஸ் கோயிங் என்னோட முதல் மைண்டு மாறும் போது முகம் மாறும் அப்படின்றத வந்து உண்மையில நான் பெரிய பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் ஒண்ணு நடக்கல மைண்டு மாற மாற உள்ள எண்ணங்கள் ஆட்டோமேட்டிக்கா ஃபேஸ் மாறுது சூப்பர் அப்ப இருந்திருக்கிறேன்

தேங்க நன்றி தேங்க்யூ சோ மச் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பெரிய பெரிய வாழ்த்துக்கள் எல்லாம் சொன்னாங்க அதுக்கு தகுந்த மாதிரி இந்த படம் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு இந்த படம் நடக்குது அப்படின்னா வந்து அதுக்கு வந்து ஒரு மூணு பேர் தான் முக்கியமான காரணம் ஒன்று வந்து ஷெல்லி கிளாபர் நான் வந்து விஜய் சார் என்னோடய வந்து ட்ரீம் ஒரியர் எஸ் எஸ்ஆர் பிரபு சார் ஸோ பக்கத்தில் வேலை பார்த்த முக்கியமாக டெரக்ஷன் டீமை சேர்ந்த எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள் அவங்களோட ஃபேமிலி அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள்

இது வந்து ஒரு மக்கள் சார்ந்த ஒரு அரசியல் படம் அது இது வந்து ஒரு மக்கள் சார்ந்த அரசியல் படம் ஒரு என்ன எதிர்பார்க்கலாம் படம் விறுவிறுப்பாக இருக்கும் நீங்க என்ன மாதிரியான எதிர்பார்ப்போட வந்தீங்கன்னாலும் படம் பூர்த்தி பண்ண நினைக்கிறேன் என்ன கேட்டாலும் அவர் ஒரு வரியில்தான் பதில் சொல்வாரு விஜய் சார் வாய்ஸ் கேட்கற மாதிரியே இருக்கு சில நேரம் டப்பிங் நினைக்கிறேன் இந்த படத்துல வந்து விஜய் ஆண்டினி சார் வந்து ஒரு ஹீரோவாக பணியாற்றி இருக்கிறார் மியூசிக் டைரக்டராக இருந்துருக்கிறாரு ஒரு புரொடியூஸராகவும் இருந்திருக்குறாரு இந்த மூணு வேர்ஷன்ஸையும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வேர்ஷன் என்ன அண்ட் ஒவ்வொரு வேர்ஷன் பத்தியும் நீங்க ரசிச்ச விஷயத்தை பத்தி எங்களுக்கு சொல்லுங்கள் ப்ரொடியூசர் தான் ப்ரொடியூசர் ஆமாம் காரணம் தெரிஞ்சுக்கலாமா சார் வந்து ஃபர்ஸ்ட்டு க மீட் பண்ணும்போதே ஃபர்ஸ்ட்டு சொன்னது வந்து நான் வந்து உங்களை ஒரு புள்ளை தைச்ச மாதிரி பார்த்துப்பேன் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் வரும் எல்லாமே வந்து இங்கே ஒரு டைரக்டர் ஸ்காலர் தான் இருக்கும் அந்த மாதிரி தான் சொன்னாங்க ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருந்துச்சு ஆனால் இப்போ த்ரூ அவுட் ஒர்க் பண்ணும் போது ஃபர்ஸ்ட் டேலேருந்து இப்போ வரைக்குமே வந்து தான் போயிட்டு இருக்கு தேங்க்யூ சார் ஓகே ப்ரொடியூசர் ஹீரோவாக விஜய் ஆண்டனி சார் வந்து இந்த படத்துக்காக எவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டிருக்காரு தெரிஞ்சுக்கலாமா அவருக்கு வந்து ரொம்ப கரெக்டான ஒரு ரோல்னு நினைக்கிறேன் அண்ட் மற்ற படத்துக்கும் இந்த படத்துக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும்

அடுத்து சார் ஜெல் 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 உங்க சூப்பர் சார் சூப்பர் சார் சார் அண்ணா நீங்க பாட்டு சொல்ல மாதிரி தெரியல சார் இந்த சிச்சுவேஷனுக்கு தகுந்த பாடல்கள் சொன்ன மாதிரி இருந்துச்சு சார் நான் ஏன் உச்ச மண்டலனா மைக்க டச்சிருவார சார் சூப்பர் சார் ஆனா உண்மையே வந்து எனக்கு அவர் அவர் பண்றது கூட பெர்ஃபார்மன்ஸா தெரியல நீங்க பண்ணும்போது ஏதோ பக்கத்துல இருந்து நீங்க உண்மையே இப்படி தான் இருப்பீங்களா கண்டிப்பா உங்க படத்துல எனக்கு வாய்ப்பு தந்துருங்க சார் உங்க கூட இருக்கிறதே எனக்கு பிடிக்கும் போல இருக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கு சார் உங்க கூட இருக்கு சார் சரி இப்போ உங்களுக்கு வந்து யாராவது ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன பண்ணி டென்ஸ் ஆயிடுச்சு அப்பயும் இப்படிதான் சார் இப்படிதான் இருப்பீங்களா அப்படி காமா அப்போ வந்து பாட்டு கேப்பாரு ஏன் உச்சி மண்டு இல்ல சுருன்றது ஒழுங்கா நடி அப்படி எப்படி சார் நீங்க எப்படி ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொமேடியா இருக்க பாப்பாரு அப்புறம் ரொம்ப அமைதியாடுவார் சார் நீங்க நடந்துக்கிறது எனக்கே ஒரு மாதிரி எப்படி பேசுறதுன்னு எனக்கே கொஞ்சம் நர்வஸாக இருக்கு சார் ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை செப்டம்பர் நைன்டீன்தான் பார்க்கறதுக்கு தேங்க்யூ தேங்க்யூ சார் தேங்க்யூ தேங்க்யூ சத்தி திருமகன் அந்த டைட்டில் வந்து உங்களுமே வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டைட்டிலாக இருக்குது அது வந்து ஸ்கிரிப்டுக்கு வச்சுங்களா இல்லை அண்ணனுக்காக வச்சுங்களா ஸ்கிரிப்டுக்கு சரி சூப்பர் சார் தேங்க்யூ சார் நைன்டீன் வருவோம் சார் தேங்க் யூ தேங்க்யூ தேங்க் யூ உங்களுக்கு பேனர் நான் தான் நான் ரொம்ப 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 எக்ஸைட்டடாக இருக்கேன் எல்லோருக்கும் வணக்கம் இங்கே வந்தால் எல்லாேருக்கும் ரொம்ப நன்றி நான் சென்னை எப்போவும் வரும்போது வீட்டுக்கு வந்த மாதிரி ஃபீல் பண்ணுறேன் திஸ் இஸ் பின் த கான்ஸ்டன்ட் ஃபீலிங் எவ்ரி டைம் ஐ கம் டு சென்னை சக்தி துருமுகன் என்னோடய ஃபர்ஸ்ட் பாடம் இது என்னோடய ஃபர்ஸ்ட் ப்ரீ ரிலீஸ் இவெண்ட் அண்ட் ஐ ஆம் ஸோ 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 ஹாப்பி Uh, thank you so much, Vijay sir and Arun sir, for believing in me for this important subject and making me a part of this story. For the first feature film, I couldn't have asked for better team. Such a great and talented and dedication, passionate team to work with. So I'm so grateful. And uh, what to say about Marudu song? Uh, Bhijith, thank you so much for giving your soothing voice to this song. And Karthik for Writing such beautiful lyrics, uh, Marodo is going to be my ringtone for next many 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 years. Uh, manager sir, thank you so much for supporting this film. Uh, I'm so lucky, Shashi sir, that I got to meet you. Uh, pichikaran has so many fans. Sorry, so many fans in Maharashtra. We also have the Marathi remake of pichikaran so uh, it was wonderful meeting you. Uh, Sunil sir, handsome Sunil sir. We never got to share the screen together, but I hope one day we will share the screen and we will rock. Uh, and just to end with, like this is just my start in cinema. அண்ட் ஐ ஹோப் ஐ கெட் சோ மெனி ஆப்பர்ச்சு அட்வான்ஸா தெரியும்பா நீங்க பேசிஷனோட ஹலோ எவ்ரிவான் நான் மலையாளம் கலந்து தமிழ்ல பேசணும்னு ஆசைப்படுறேன் ஜில் ஜில் போயிட்டு பட் டு இது சார் பில்ட் பண்ணி இருக்க ஒரு விஷயம் இது சார் இயர்ஸ் பில்ட் பண்ணியிருக்க ஒரு இது ஒவ்வொரு காஸ்டூம்க்கு வருஷங்களால பில்ட் பண்ணிய ஒரு எக்ஸ்பர்டிஸ் கிராஃப்ட் பண்ணிட்டு இருக்கிற Um Shelly Sir Ayalo. Uh, um every single AD um AD so lighting on caravan and So every single person in this room is more deserving to stand on the stage than me. I want to acknowledge that and I want to thank all of you for this opportunity. Thank you so much. Thank, thank you so you much. Thank you. you. Reni, what do you have to say? நான் இங்கே இருக்கிறதுலே ரொம்ப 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 நன்றி பார்க்குறேன் நான் சின்ன ரோல் தான் பண்ணியிருக்கேன் ஆனால் என்னையும் ஒரு ஆர்டிஸ்ட்டாக மதித்து இங்கே கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்கும் விஜய் சார் உங்களோட மியூசிக் வந்து வளரும்போது லைஃப்பில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான தருணங்களுக்கு சவுண்ட் ட்ராக்காக இருந்திருக்கு உங்களோட படம் வந்து கூட என்டர்டெயினும் பண்ணியிருக்கு இன்ஸ்பயரும் பண்ணியிருக்கு அப்படி இருக்கும்போது உங்களோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் படத்தில் ஒரு சின்ன ரோல் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப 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 நன்றியாக இருக்குது தேங்க்யூ ஃபார் ஹேவிங் மி அருண் சார் உங்களோட அருவி படம் வந்து ஆடியன்ஸையும் சரி இண்டஸ்ட்ரியும் சரி நிறுத்தி திரும்பி பார்க்க வச்ச ஒரு படம் அப்படிப்பட்ட ஒரு டேரக்டரோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நன்றியாக இருக்குது தேங்க்யூ ஃபார் எவ்ரி ஒன் ஃபார் பீங் ஹியர் ஃபார் ஹாவின் மி ஐ ரியலி விஷ் ஃபார் you ஆஃப் தேங்க் யூ தேங்க்யூ மூன்று பெண்களுக்குமே ஒரு பெரிய விஷஸ் செப்டம்பர் நைன்டீன்த் உங்களுடைய படத்துக்காக நாங்கள் வெயிட் இருக்கோம் கொண்டாடுறதுக்காக காத்துட்டுருக்கோம் மீனும் ஒரு பெரிய விஷஸ் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச்